நம்மளோட ஸ்பெஷல் வந்து கத்திரிக்காய் தான். கத்திரிக்காயை வச்சு ஒரு அருமையான பொரியல் ரெசிபி செய்யலாமா? இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி வந்து வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வேகணும். வெந்ததுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகாய் தூள், இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் இதோட சேர்த்துட்டு ஆயில்லையே வந்து இந்த மசாலாவெல்லாம் ஒரு பத்து செகண்ட் மட்டும் வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா நான் வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் இந்த மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த மசாலாவில் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலாவிலேயே வந்து இந்த கத்திரிக்காய் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அது வரையும் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் வெந்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வத்திரும். வற்றிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கார சாரமாக ஒரு அருமையான கத்திரிக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கத்திரிக்காய் பொரியல் நல்லா சுட சுட சாதம் போட்டு அதில் இந்த கத்திரிக்காய் பொரியலை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா குழம்பே தேவையில்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாம்பார், ரசம், தோசை, இட்லி இது கூடவே ஒரு சூப்பர் காம்பினேஷன். இது மட்டும் இல்லாமல் இந்த கத்திரிக்காய் பொரியல் வந்து சப்பாத்தி கூடயும் ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். மெயின் வந்து இந்த கத்திரிக்காயை நீங்கள் ஒரு தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம Subas time சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.